அம்மா என்னம்மா பண்ணுறீங்க?
ஏகண்ணே, இது மிளகாட்டுக்கு உப்பு குப்பை வைக்கிறேன்.
குப்பை வைக்கிறீங்களா?
ம், குப்பை.
குப்பை ஆ ஓரளவுக்கு செடி பெருசாகிடுச்சு போல இருக்குது.
ஆ ஆ
அதான் இப்போ அப்படியே குப்பை வைக்கிறீங்க. அப்படியே வச்சா இன்னும் கொஞ்சம் அப்படியே இந்த உரத்தெல்லாம் பெருசாகிக்கும்.
பெருசாகி
இதுக்கு போடுங்க, இந்த பாத்திக்கு
அது தண்ணி மாறிட்டு வந்து.
போடுங்க போடுங்க, மாறிக்கலாம் மாறிக்கலாம். பாருங்கள் நண்பர்களே, குப்பையை அரைச்சி மிளகா காட்டுக்கு தண்ணி எடுத்து விட்டுருக்குறோம். அம்மா வந்து குப்பை போட்டுட்ருக்குறாங்க. அம்மா மூணு பாத்தி கேட்டால் போட்டிங்க, இப்போ நாலாவது பாத்திக்கு போடுறீங்களா?
ம், நாலாவது போட்டுட்டுருக்கேன்.
போடுங்க போடுங்க. ஆ இறங்கி இறங்கி குப்பை இறங்கி அப்படியே இறச்சி விட்றீங்களா?
ஆ,
ம் இறச்சி விட்டு அப்படியே அதெல்லாம் தண்ணி இது போகும்போது அதெல்லாம் கலந்து.
களைக்குள்ள சோதிச்சு.
சரி, மிளகா காட்டுக்கெல்லாம் போட்டுவிட்டு தண்ணி கட்டியாச்சு.
ஆ, தண்ணி கட்டி.
எத்தனை ஒரு முந்நூறு நாற்று நட்டுருக்குறீங்களா?
ஆ,
சரி. இது என்ன செடி?
இது கத்திரி செடி.
கத்திரி செடி கொஞ்சமாக போட்டுருக்குறீங்களா?
ம்,
ஆ ஏன் வாங்கிட்டு இல்லையா இந்த இந்த வாட்டி நாற்று?
வாங்கிட்டு வரல, நான் முளைக்க வச்சுக்கிறேன்.
ஆ நீங்களே முளைக்க வச்சு போட்டு விட்றீங்களா?
முளைக்க. ம்.
சரி. ஆறு மணியம்மா கொடுத்துச்சா?
ஆ
ம் ம் இன்னும் இங்கே ஒரு மூணு பாத்தி மிளகா இருக்குது.
ஆ,
அதே இன்னொரு செடி என்னமோ கலந்துருக்குது, உளுந்தஞ்செடியா?
அது உளுந்து செடி. இன்னொரு செடி கீரை, செங்கீரை.
ம் ம் சரி சரி. கடைசி பாத்தியா?
ம்.
மொத்தம் எத்தனை ஒரு எட்டு பாத்தியாட்ட போட்டிருக்கிறீங்க.
ஆ
ஆ போடுங்க போடுங்க. அம்மா அப்படியே குப்பையை அரைச்சிட்டு அப்படியே தண்ணியும் கட்டுறாங்க. கொத்து எடுத்துகிட்டு வாங்க ஆள்றதுக்கு. ம் எப்படி இந்த வயலில் ஊட்டுன்ட்டு இருக்கிற வயல்கிட்ட நல்லா காய்கறியெல்லாம் போட்டு ரெடி பண்ணுறீங்க.
ம் ம்
போன வருஷம் மட்டும் போடாமல் இருந்தீங்க உங்கள் பேரன் பிறந்தான்னு.
ஆமாம்.
இந்த வருஷம் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்க.
ம்
இன்னும் நம்ம இன்னும் இது வாங்கிட்டு வரலன்னு நினைக்கிறேன். அவரை விதை வாங்கிட்டு வரல.
வாங்கிட்டு வரணும். அது காய் பிடிக்கணும், கொப்பம் பிடிக்கணும்.
ம் கொழுமிச்சக்காய் நல்லா இப்போ பெருசாகிக்கிச்சு செடி ஃபுல்லாக நல்லா பெருசாகிக்கிச்சு.
பிடிச்சாதான் நான்.
பாருங்கள் மக்களே, கொழுமிச்சங்காய் பாருங்கள், கொழுமிச்சங்காய் பாருங்கள். நாங்கள் வந்து நெல்லிக்காய் மரமும் வச்சுருக்கிறோம். நெல்லிக்காய் மரம் பெருசாகிடுச்சு. இந்த வருஷம் கண்டிப்பாக காய் வந்துடுது. இது வந்து மலை நெல்லிக்காய் மரம், பெரிய நெல்லிக்காய் மரம். இப்போ வந்து அம்மா தக்காளி காட்டுக்கு குப்பை போட்டுட்ருக்குறாங்க. நேற்றுக்கு வந்து தக்காளி காட்டுக்கு அப்பா வந்து களை வெட்டினார். அதை எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் வந்து தக்காளி செடி நட்டு அதை தண்ணி கட்டி பெருசு பண்ணிகிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் லைட்டாக பெருசாகிடுச்சு வாங்கிட்டு வந்ததோட. பாருங்கள், இங்கே ஒரு செடி, இதில் வந்து பாருங்கள் கொழுமிச்சங்க எப்படி காய்ச்சி தங்குது. அம்மா வணக்கம் சொல்லு, டாட்டா சொல்லு.
ஏகண்ணா வணக்கம்.
ம்
தக்காளி செடிக்கு வைக்கிறோம், உரம் வைக்கிறோம்.
செடிக்கு உரம் வைக்கிறீங்களா? மாட்டு சாணம்.
மானச மாட்டு சாணம்,
ம் சாணம் இல்லை, சாணம், சாணி.
சா சாணம் சாணி.
ஆ ஆ
இந்த ஆம்பளை வெட்டி வெட்டி விட்டாண்டா.
ம் சரிம்மா சரிம்மா. அப்படியே அப்பா பேசுகிறீங்க ஏதாச்சும் சாக்கில்.
ஆமாம், வேறு அங்கே வெட்டி விட்டு களை வெட்டுறேன்.
ஆ சரி சரி. ஆ நம்ம என்ன இது குத்தா அவரை வாங்கிட்டு வந்து அந்த பக்கம் இருக்குல்ல ரெண்டு மூணு பாத்தி போட்டு ஊனிக்கலாம்.
ஆ இதில் ஒரு சால் பிடிச்சி ஊனி விட்டுரு.
அங்கேயும் ரெண்டு மூணு பாத்தி போட்டு அப்படியே நெட்டை அந்த நெட்டு பூரா குத்தா அவரை போட்டு விட்ருவோம்.
ம் ம் ம்
ஆ சரி.
கொஞ்சம் ஜனங்களுக்கு விவசாயம்னா போர் அடிக்கும்.
ஆ ஆ இது எதுக்கு பார்க்குறாங்க?
வீடியோ விவசாய வீடியோலாம் பார்க்க மாட்டாங்க. ஆ எல்லாம் சமையல் வீடியோ பார்ப்பாங்க, நடிகர் நடிகையாக இருந்தால் பார்ப்பாங்க.
ஆ ஆ நடிக்கிறீங்கள பார்ப்பாங்க.
விவசாயத்தை எப்பயுமே வந்து கேவலமாக தான் நினைக்கிறாங்க.
ஆ மூஞ்சிக்கு சுண்ணாம்பு பூசிக்கிட்டு
ம் ஆ அந்த மாதிரி வேஷம் போட்டு நடித்தா ஆமாம்.
ம் சிவப்பு தொடங்கிக்கிட்டு சூப்பர் சூப்பர் அப்படிம்பாங்க.
ஆ பார்க்கலாம் எந்த அளவுக்கு இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
அந்த குப்பை கையில் எது அள்ளுங்கள சப்போர்ட் பண்ணுறவங்க பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு பார்ப்போம்.
ம் செடிக்கு போடாதீங்க, சைடில் போட்டுவிடுங்க.
செடிக்கு போட்டு
குப்பையை அரைச்சி தக்காளி காடை வந்து தண்ணி பாஞ்சிட்ருக்குது. இது என்னம்மா செடி?
கொத்தரங்க.
கொத்தவரங்காயா?
ம்
ம் இதுக்கும் போட்டு விட்றீங்க குப்பை.
ம்
சரி போடுங்க போடுங்க. எல்லாம் மிக்சிங் எல்லாம்
ஆமாம்,
ஒரே வெள்ளாமையெல்லாம் கிடையாது.
கிடையாது.
ம் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான அத்தனையும் நம்மளுக்கு வேணுங்கிறதுனால எல்லாம் மிக்சிங்கை போட்டு விட்டீங்க.
ம் ம்
அப்புறம் கொடி ஓடுறது என்ன போட்டுக்கிறீங்க? இது மட்டும் தான் போட்டிருப்பீங்களா? இது
அது போட்டோன்னா முளைக்கல.
இது பீக்கங்காய் மட்டும் தான் வந்திருக்க மாட்டேங்குது, சொரக்காய் வரவே இல்லை.
ஆ சொரக்காயும் இல்லை, இது புடலங்காயும் போட்ட வரல.
ஆ அப்போ அது விதை வாங்கிட்டு வரணும்.
ஆமாம்.
வாங்கிட்டு வந்து இப்போ மூணு விதை, குத்தா வர விதை, அப்புறம் சொரக்காய் விதை, வெள்ளரி விதையும் வாங்கிட்டு வந்து அங்கே நட்டுக்கலாம் அந்த கடைசி.
ம் ம் ம்
அம்மா குப்பையை இறச்சிட்டிங்களா?
ஏகண்ணே ஆ குப்பை அரைச்சிட்டேன், போட்டுட்டேன்.
எல்லாத்துக்கும் போட்டிங்க கொஞ்சம் கொஞ்சமாக.
ம் நண்பர்களே, குப்பையை அரைச்சிட்டேன்.
ஆ சரி. ஆ நண்பர்களே, குப்பையை அரைச்சிட்டேன். இனி அடுத்தது மறுபடியும் களை வெட்டும்போது பார்க்கலாம்.
ஆ அடுத்த இது பார்க்கலாம்.
ம் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க.
உங்களுடைய ஆதரவுனால தான் நம்ம சேனல் ரன் ஆகிட்டு இருக்குது.
நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.